நம்ம கட்டபொம்மை கட்டப்பா ஏதோ சொல்லியிருக்காரு, அதை கொஞ்சம் பார்த்துட்டு வரலாமே.
உங்களுடைய சாதனை எல்லாம் பார்க்கல ரொம்ப எனக்கு வியப்பா இருக்குது. நான் உங்களுக்கு முன்னாடி நிற்கும் போது கொஞ்சம் உயரமா இருக்கிறதுனால உயரமா தெரியுறேன், இல்லாட்டி உங்களுடைய சாதனைக்கு முன்னாடி நான் இவ்வளவுதான்.
இவர் ஒரு சாதனையை சொன்னார்ல, அது என்னன்றது லிஸ்ட் போட்டு பார்த்தலாமா? டாஸ்மார்க் முறைகேடு 1000 கோடி ரூபாய் ஊழல், மணல் கொள்ளை 4000 கோடி ரூபாய் ஊழல், நகராட்சி முறைகேடு 1020 கோடி ரூபாய் ஊழல், மதுரை மாநகராட்சி 200 கோடி ரூபாய் ஊழல், தூய்மை பணியாளர்களின் ஊதியம் 50 கோடி ரூபாய் ஊழல். எங்க போய் கை வச்சிருக்கானுங்க பாருங்க. இன்னைக்கு கூட அதுக்குதான் போராட்டம் பண்ணிட்டு இருக்கானுங்க, அதுலயுமே கை வச்சிருக்கானுங்க. பொங்கல் பரிசு தொகை 500 கோடி ரூபாய் ஊழல். அதானே போன வருஷம் வரவே இல்லை பொங்கல் காசு, அதுல ஒரு வருஷத்துக்கு 500 கோடி ரூபாய் ஆட்டையா போட்டிருக்கானுங்க. அட பாவீங்களா. மகளிர் தொகைன்னு மாசம் கொடுக்குறாங்க இல்லையா 1000 ரூபாய், வருஷத்துக்கு 12,000 ரூபாய் நம்ம கிட்ட கொடுத்துட்டு ஆட்டையா போடுறாங்கல்ல. அது அவரு மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, அவரு கீழே இருக்கிற நிதி நொதி சோ அந்த மாதிரி வந்து பல்வேறு துறைகள்லாம் இருக்கு. சோ அந்த துறைகள்லாம் வந்து ஷேர் போவோம், நம்ம அவங்களெல்லாம் நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கட்டபொம்மப்பா சொன்ன மாதிரி இதெல்லாம் அவரோட உயரத்துக்கும் மேல இருக்க ஒரு ஊழலோட சாதனை தான் நமக்கே தெரியுது. ஆனா இவ்வளவு உயரமா இருக்கிறாரு, அவருக்கே தெரியல பாருங்களேன் இதுல அவ்வளவு பெரிய ஊழல் அப்படின்றது. சரி விடுங்க, காசு வாங்குறாங்களா என்ன பண்றது. அது இல்லாம அவங்க பொண்ணுக்கு வேற ஏதோ போஸ்டிங் பத்தி எல்லாம் வேற மேட்டர் உள்ள ஓடி இருக்குது. அதனாலே வந்து இவர் கொஞ்சம் முட்டு கொடுத்தாதானே வந்து கரெக்டா இருக்கும் போஸ்டிங்க்கு.